இந்த மாதிரி இருந்த வாலை தான் நம்ம இந்த மாதிரி மாற்றிருக்கிறோம். இது நார்மல் புட்டிலே பண்ணலாம். புட்டியில் ஒரு கலரை மிக்ஸ் பண்ணிக்கின்னு இந்த மாதிரி துணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காட்டன் கடையில் கிடைக்கும், இல்லை ஒரு பெட் மார்ட்டில் கிடைக்கும். ரெண்டுக்கு ரெண்டாவோ இல்லை மூணுக்கு மூணாவோ கட் பண்ணிடலாம். கட் பண்ணிவிட்டு அது மேலே புட்டி அப்ளை பண்ணோடனே அந்த அச்சு செவுத்துல வந்துடும். செவுத்துல வந்தோடனே கொஞ்சம் மெல்ல அதை எடுத்துட்டுனா அதை சுற்றி நம்ம என்ன பண்ணோம்னா கொஞ்சம் புட்டியை வந்து மேலே ஒரு நைன்ட்டி டிகிரியில் மேலேயும் கீழேயுமா கொஞ்சம் புட்டியை வச்சு அதுக்கு மேலே கொஞ்சம் ஒரு மட்டம் பண்ணி விடணும். இந்த மாதிரி ஃபுல் வாலையும் நம்ம என்ன பண்ணணும், கவர் பண்ணி அங்கங்கே அங்கங்கே வர மாதிரி பண்ணிட்டா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த டிசைன்லாம் கொஞ்சம் மேடும் பள்ளமாக தெரியும். ஃபுல் வாலையும் செஞ்சு முடிச்சுட்டு ஸ்டென்சில், பீகாக் ஸ்டென்சில் கட் பண்ணி அதுக்கு மேலே ஒயிட் கலர் புட்டி என்ன பண்ணோம், அப்ளை பண்ணோம். அந்த ஸ்டென்சில் அப்ளை பண்ணும்போது உள்ளே ஏறாத அளவுக்கு நம்ம என்ன பண்ணோம், எந்த வாக்கில் பண்ண பண்ண பார்த்தீங்கன்னா அந்த அச்சு எவ்வளோ அழகாக வந்து பாருங்க. இது ப்ரொடெக்டிவ் கோட் ப்ளூ கலரில் பீகாக் ப்ளூ அடிச்சிட வேண்டியதான். அதுக்கு மேலே ப்ரொடெக்டிவ் கோட் ஒரு கலர் அடிக்கணும். கலர் அடித்து பார்த்தீங்கன்னா இது எப்படி இருப்பாருங்க அந்த வால். வேலையை வித்தியாச வித்தியாசமாக செஞ்சு வீட்டுக்காரங்களும் சந்தோஷப்படுத்த வேண்டியதான். நம்மளுக்கு கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்திக்க வேண்டியதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் நம்மளை ஃபாலோ பண்ணுங்கள்.